நிலத்தை பதிவு செய்து வாங்கிவிட்டு பணம் தராமல் துப்பாக்கியை காட்டி மிரட்டுவதாக வெள்ளக்கோவில் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவர் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் புகார்மானார் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் உப்புபாளையம் எடுத்த திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் சேமலையப்பன் என்பவரின் மகன் பாலமுருகன் இவர் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் மனு ஒன்றை அளித்துள்ளார் அவர் அளித்துள்ள மனுவில் தமக்கு சொந்தமான சொத்து திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலில் உள்ளது அதே பகுதியைச் சேர்ந்த என சித்தப்பா மகனான முருகேசன் என்பவர் தமக்கு சொந்தமான இடத்தை கடந்த ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி வாங்கினார் அதற்கான தொகையை பத்து முதல் பதினைந்து நாட்களில் தருவதாக கூறியுள்ளார் சித்தப்பா மகன் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் பதினைந்து நாட்களுக்கு பின்பு முருகேசனிடம் பணத்தை கேட்டபோது எந்த தொகையும் தர முடியாது என்று கூறினார் அதன் பிறகு பல முறை பணத்தை கேட்டும் அவர் சரியான முறையில் பதிலளிக்காமல் இருந்துள்ளார் பின்பு கடந்த நான்காம் தேதி தோற்றத்திற்கு வந்தபோது முருகேசனிடம் தனக்கு தர வேண்டிய பணம் குறித்து பேசியுள்ளார் அதற்கு அவர் தர வேண்டிய தொகை எதுவும் தர முடியாது இதை மீறி நீ எங்காவது யாரிடமாவது புகார் அளித்தால் திமுக அமைச்சரிடம் கூறி உன்னை இருக்குமிடம் தெரியாமல் அழித்து விடுவேன் என்று கூறி மிரட்டியுள்ளார் மேலும் முருகேசன் வைத்திருந்த துப்பாக்கியை காட்டி சுட்டு விடுவேன் என்றும் கூறி மிரட்டியுள்ளார் இதேபோல கரூர் மாவட்டம் புகழூர் தாலுகா கார்வெளி கிராமத்தைச் சேர்ந்த பழனிச்சாமியின் மகன் ராமலிங்க செக்கவேல் ரதி மணிவேல் கதிர்வேல் அருண் பிரகாஷ் அருணா பிரசாத் முருகன் உள்ளிட்ட பலரிடம் முருகேசன் நில மோசடி செய்துள்ளார் எனவே முருகேசன் அடியாட்கள் உதவியுடன் வெள்ளக்கோவிலில் தாலுகாவில் பல சட்டவிரோத நடவடிக்கைகளில் குறிப்பாக நில அபகரிப்பு கந்துவட்டி மோசடி அரசியல் பின்புலம் கொண்டு அப்பாவி மக்களை மிரட்டி நிலங்களை அபகரிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருகிறார் இது தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் அப்புகார் மனு மீது எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் அவரது அரசியல் செல்வாக்கால் மனுக்கள் திருப்பி அனுப்பப்படுகின்றன எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பாலமுருகன் மனுவில் குறிப்பிட்டுள்ளார் அண்ணா நான் கோயிலுங்க திருமங்கலம் என் பேர் பாலமுருகன் எங்கள் அப்பா பேரு சாமலை போகின்ற என்னுடைய பிரச்சனை சொல்லி ஒரு அரசு வைக்கலுங்க அதுக்காக வந்திருக்கங்க என்னுடைய சொத்தை பூரா இது பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி ஒரு கிரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தேங்க அதில் மிரட்டி இது பண்ணி வாங்கிட்டேனுங்க அப்போது பிரியமாக சித்தப்பா போய்ங்கிறனால எழுதி கொடுத்துட்டேங்க இப்போ என்னுடைய சொத்தை வாங்கிட்டேங்க வர வேண்டிய பணத்தை கொடுக்குமான்னு ஏமாத்துறானுங்க ரிஜிஸ்டர்ஸில் அந்த கட்ட வேண்டிய வேல்யூ மட்டும் கட்டிடுறேங்கன்னா அந்த லேண்டுக்கு உண்டான பணம் இன்னும் வரலைங்க அதுக்கு பைசூல் என்னுடைய பங்காளி மாமச்சன் எல்லாம் ஒரு அஞ்சு பேர் வர்றாங்க அவங்களும் வந்து மிரட்டுற அப்படிங்க இத அப்படின்னு சொல்லி அதனால் அதுக்கு எந்த தீர்வும் கிடைக்கலைங்க அவங்களும் வந்து இப்போ நேரும் நின்று பேச முடியலைங்க அதனால் நீங்கள் அதுக்காக வந்திருக்குங்க எனக்கு இதுபோல் பல பிரச்சனை இருக்குதுங்க அமைச்சர் சாமிநாதனை வச்சுக்கிட்டு மூப்பிய சாமிநாதன் வச்சுக்கிட்டு இந்த வேலையில் பண்ணிகிட்ருக்க அப்படிங்க ஃபஸ்ட்டு இவருக்கு அரசு வைக்கலுக்கு ஆகா நான் சொல்லியிருக்கேங்க ஆனால் அதை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மிரட்டாப்படிங்க இதெல்லாம் வந்து ம் என்னுடைய இது வந்து ரெண்டு ஏக்கராங்க வேல்யூ அதிகங்க ஆனால் இதே வேல்யூன்னு அவரே முடிவு பண்ணுறாருங்க ஏக்கருக்கு மதிப்பு மதிப்பு வந்து நாலஞ்சு கோடிக்கு மேலே போகுங்க இப்போ வந்து அவர் தான் இவ்வளோதான் போகு ஒன்று அறுபது போகுங்கிறாரு ஒன்று எண்பதுக்கு போகுங்கிறாரு அப்புறம் எங்கள் அண்ணன் போய் பேசினால எனக்கு உடன்பிறப்பு அண்ணன் ஒருத்தர் இருக்காருங்க அப்புறம் வேண்டாம் போயிட்டு போய் எங்கள் அப்பா அம்மாவில் சொத்தாங்க சொத்து போனால் போயிட்டு போகுது அவன் அந்த மாதிரி ஆளினேன் ஏன்னு கேட்டிங்கன்னா அவனுடைய டார்ச்சல் ஃபஸ்ட்டு எங்கள் சித்தப்பாவை கொண்டுட்டானுங்க ரெண்டாவது வந்து எல்லா டார்ச்சர்லேயும் அவங்க அம்மாவும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அந்த சூசைடு கூட வந்து அவங்க தூக்கில் தூங்கிக்கிட்டாங்க என்னை வந்து தற்கொலை காரணமே நீதே அப்படின்னு சொன்னானுங்க அந்த மாதிரி எல்லாத்தையும் மிரட்டி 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 மிராட்டி பண்ணிகிட்ருக்க அப்படிங்க என்னுடைய வாழ்க்கையே அவனுக்காக போயிடுச்சுங்க இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமும் இதையே இது பண்ணி பிரச்சனைங்க இதுக்கு எனக்கு ஏதாவது எல்லா கம்ப்ளைண்ட்டு அத்தனை ஆஃபீஸருக்கு கலெக்டர்லேருந்து அத்தனைக்கும் நான் கிரெஸல்லேருந்து எல்லா பெடிஷன் போட்டணுங்க கிரெஸில் லேபர் இதில் அவங்க பிரச்சனை பண்ணி எல்லாமே இப்போ இது பண்ண எல்லா ஆஃபீஸரும் வருவாங்க சொல்ல சொல்லாங்க இப்போ நான் கொண்டுட்டு வந்து இவ்வளோ தானே சாட்டா எல்லாம் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க எல்லாம் நூறு பர்சன் பண்ணுறா அப்படிங்க நூறு பர்சன் அமைச்சர்ட்டி போய் சொன்னங்க ஊரே போய் சொன்னங்க ஊர் போய் சொல்லல அமைச்சர் வந்து முறிய சொல்கிற என்னார் அதுக்கப்புறம் வெளியில் வந்து என்ன சொல்கிற அப்படி அமைச்சர் என் பேச்சு கேட்ப அப்படியா உன் பேச்சு கேட்போம் அப்படியே என்ன அமைச்சர் வந்து ஆறு பேச்சு கேட்பா அப்படிங்க ஸ்டாலின் பேச்சு கேட்பாரா இல்லை என் பேச்சு கேப்படுப்பீங்க அந்த மாதிரி ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கா அப்படிங்க உள்ள வராரு இல்லை பொதுவாகவே அதுதான் எனக்கும் தெரியலைங்க அமைச்சருக்கு எங்களுக்கு லிங்கே இல்லைங்க என்னென்னு கேட்டாலும் அமைச்சர் மாமாங்கிற அப்படிங்க சொந்தங்கிற அப்படிங்க எனக்கு அவங்க முறிய சொந்த அண்ணன் அண்ணன் அதே தெரியலைங்க இல்லாமல் வேறு நபர்லாம் எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு மிரட்டுறாங்க ஆமாங்க அப்போ கண்ணு வந்து நூறு வருஷன்டே தம்பிக்காக தான் வாங்கியிருக்க தம்பிக்காக தான் வாங்கியிருக்கேன்னு துபாய்க்கு வச்சுட்டு மிரட்டுற அப்படிங்க கொண்டாட அப்படிங்க கொண்டாந்தாங்க வைக்கிறா அப்படி நாலு பேருத்துக்கு தெரிகிற மாதிரி பண்ணுறா அப்படிங்க சுட்டா இப்பட கன்னில் தோட்ட கணக்கூட க இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற அப்படிங்க அதுவோ வந்து நான் வேறு துபாய்க்கும் வச்சிருக்கிறேன் பெஷன் கொடுக்கறக்காக வந்திருக்கேங்க முடியலைங்க நான் வாழவே முடியல என்ன சாகுற நாளும் இருக்கேங்க வீட்டுக்கு யார் இப்போ இப்போ வெள்ளவோயில் அவன் பிரச்சனை நிறைய இருக்குங்க நான் வீட்டுக்கு தெரியாமல் இப்போ வந்து உங்கள்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன் ஏதாவது வழி இது பண்ணுங்க நூறு பர்சன்ட் இல்லைங்க இந்த பெட்டிசன் இப்போ கொண்டு போய் கொடுத்தேன்னா மேலேருந்து வெள்ளவை ஸ்டேஷன் போதும் வெள்ளை ஸ்டேஷனில் வந்துன்னா அங்கே வாழ வச்சு மேட்டரை முடிச்சிக்கிற அப்படிங்க அவ்வளோதான் பை சொல்ல அப்புறம் எந்த ஒரு பெடிஷன் கொடுக்குறது பேப்பர் தானே அது நிறைய ஆயிரம் பெடிஷன் கொடுத்துருங்க அந்த பெடிஷன் எனக்கே எந்த நிலைமைனால் கீழ்பட்ட மக்களுக்கு என்ன நிலமை அதுதான் வேணுங்க